السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் அருள் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய மிகப்பெரிய கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் பதினைந்தாம் நாள் தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பதினைந்தாம் நாள் தராவீகை நிறைவு செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே கூறும் பொழுது, துஸல்லி அலைஹில் மலாயிகத்து வ ஹம்லத்துல் அர்ஷி வல் குர்ஸ். யார் இந்த பதினைந்தாம் நாள் இந்த தராவீகை நிறைவு செய்கிறாரோ அவருக்கு மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள். எப்படிப்பட்ட மலக்கு என்று சொன்னால், அல்லாஹுடைய அரிஷை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மலக்குகள் அந்த அடியார்களுக்காக வேண்டி துவா செய்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அரிஷை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் என்று சொன்னால் மிகவும் பிரத்யேகமான குறிப்பான ஹாஸான மலக்குமார்கள். அல்லாஹுடைய அரிசையே சுமக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த மலக்குகள் நமக்காக என்ன செய்கிறாங்க, துவா செய்கிறாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க. இப்போ மலக்குமார்களே நமக்கு துவா செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ பல நபர்களுக்கு மலக்குகளின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அதிசயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அந்த அதிசயத்தை குர்ஆனின் மூலமாகவே நமக்கு என்ன செய்யணும், அல்லாஹ் சொல்லி காட்டும். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான அடியாராக ஆக வேண்டும்.
ஒவ்வொரு மனிதனும் இந்த ஷரியத்தை விளங்க வேண்டும். ஷரியத்துடைய சட்டத்திட்டத்தை விளங்கி அவன் நல்ல அடியாராக அல்லாஹை வந்து சந்திக்கும் பொழுது பரிசுத்த அடியாராக ஆக வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்பி வைத்தான். ஒவ்வொரு நபிமார்களும் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, அவங்க எப்படி வாழ்ந்து சென்றார்கள் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டி நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாஇ ருசுல், ரசூல்மார்களுடைய செய்திகளை, ஒவ்வொரு ரசூல்மார்களும் எப்படி வாழ்ந்தார்கள் என்ற செய்திகளை உமக்கு நாம் சொல்லி காட்டுகிறோம். ஏனென்று சொன்னால் மா நுசப்பித பிஹி ஃபுஆதக், உம்முடைய உள்ளம் உறுதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. வஜாஅ ஃபீ ஹாதிஹில் ஹக்கு வ மௌஇஸத்தன் வ திக்ரா லில் முஃமினீன், இது உண்மையான செய்தி, மேலும் உனக்கு உபதேசமாக ஆகும் என்றும் மூமின்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக, மூமின்களுக்கு மிகப்பெரிய ஒரு உபதேசியாக அது ஆகும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல்மார்களுடைய வரலாறுகளை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இதன் அடிப்படையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு பெண்மணிகள், அதில் ஒரு பெண்மணியினுடைய வரலாற்றை அல்லாஹ் முழுமையாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதுல ஒரு பெண்மணியுடைய பெயர் தான் குர்ஆன்ல வந்திருக்கு, இன்னொரு பெண்மணியுடைய பெயர் குர்ஆன்ல வரல. இம்ரஅத ஃபிர்அவுன் என்பதாக, ஃபிர்அவுனின் மனைவி என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆசியா அம்மையார், இவங்களுடைய பெயர் வரல. ஆனா இம்ரஅத் இம்ரஅத ஃபிர்அவுன், ஃபிர்அவுனின் மனைவி என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுறான். ஆனா இன்னொரு ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அவங்க பெயர்ல ஒரு சூறாவே இருக்கு. அவங்க யாருன்னு சொன்னா மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம். பெண்கள் நல்லா கவனிக்கணும். மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறு சம்பவங்கள், இதை குறித்து யார் எப்படி விளங்கிக் கொள்கிறார்களோ அந்த அடிப்படையிலே தான் அவர்களுடைய ஈமானுடைய தரம் இருக்கும். ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலகட்டத்தில் ஹஜ்ரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய தகப்பனார் வந்து இம்ரான். இம்ரானுடைய மனைவி அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு நேர்ச்சை வச்சாங்க. எனக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா, பொதுவா ஆண் குழந்தை பிறந்தா நான் என்ன செய்வேன், மஸ்ஜிதுல் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், அந்த குழந்தைய நான் வந்து நேர்ச்சை வச்சிடுறேன், குழந்தைய பள்ளிவாசலுக்காக நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, நேர்ச்சை வச்சாங்க. சரி, பொதுவாகவே பள்ளிவாசலுக்கு நேர்ச்சை வச்சு ஒரு குழந்தைய ஒப்படைக்கிறான்னு சொன்னா ஆண் குழந்தையா இருந்தா தான் என்ன செய்ய முடியும், பள்ளிவாசல் இருப்பாங்க. அல்லது பள்ளிவாசல கொடுத்துட்டோம்னு சொன்னா அவங்க வளர்ந்து பெரிய ஆனதுக்கு பின்னால ஒண்ணு பள்ளிக்கு இமாமா ஆகலாம், அல்லது பள்ளிக்கு முஅத்தினா ஆகலாம். ஆனா அவங்களுக்கு பிறந்ததுதான் பொம்பளை புள்ள, அவங்க தான் யாரு, மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஆனா சொன்ன மாதிரி என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசலுக்கு அவங்கள ஒப்படைச்சிட்டாங்க.
அப்ப அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வந்து யார் பொறுப்பேற்கிறது? பெற்றோர்கள் இல்லை, பெற்றோர்களுடைய காலம் முடிஞ்சிருச்சு. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பொறுப்பேற்கணும். யார் பொறுப்பேற்கிறது? நிறைய பேர் போட்டிக்கு வந்தாங்க. நாங்க நாங்க எங்களுடைய பொறுப்பு எடுத்துக்கிறோம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு. நிறைய போட்டிகள் அதிகமாக இருந்ததுனால அப்பொழுது இருக்கக்கூடிய, இப்ப நம்ம சொன்னோம்னா பஞ்சாயத்தார்கள்னு சொல்றோம்ல, அப்ப இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்தார்கள் நிர்வாகிகள் என்ன செஞ்சாங்க, ஒரு டெஸ்ட் வச்சாங்க. அதாவது ஓடக்கூடிய தண்ணி, ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. உதாரணமாக ஆறு தண்ணி இந்த பக்கம் ஓடு, வலது பக்கம் ஓடுதுன்னு வைங்க. ஒவ்வொரு ஒருத்தரும் தன்னுடைய பேனாவை அல்லது ஒரு குச்சியை அதுல போடணும், அந்த ஆற்றுல போடணும். யாருடைய அந்த குச்சியோ பேனாவோ ஆற்றை எதிர்த்து வருமோ, ஆற்றை அடிச்சுட்டு போகக்கூடாது, ஆற்றை எதிர்த்து வருமோ அவங்கள்ட்ட வந்து யாரை ஒப்படைக்கப்படும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒப்படைக்கப்படும். இது அனைத்து என்ன குர்ஆன்ல வரக்கூடிய சம்பவம், கதை சொல்லலை, சம்பவம். அதெல்லாம் நல்லா என்ன செய்யணும், உள்ளத்துல நல்லா பதிய வச்சுக்கணும். அது கதை சொல்றேன்னு நினைச்சிக்க கூடாது. அப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட அவங்க என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு ஒருத்தரும் தன்னுடைய பேனாவை குச்சியை போட்டாங்க, எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. கடைசியா என்ன செஞ்சாங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய அந்த குச்சியை போட்டாங்க, அது எதிர்த்து போச்சு, ஆற்ற எதிர்த்து போனுச்சு. உடனே யார்கிட்ட ஒப்படைச்சாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒப்படைச்சிட்டாங்க. அவங்களுடைய பொறுப்புல தான் அவங்க வளர்ந்து வர்றாங்க. இது போன்ற ஒரு சின்ன மெஹராப் ஒன்று இருக்கும், அவங்க தான் என்ன செய்வாங்க, அவங்க தங்கியிருப்பாங்க. கொஞ்ச காலம் என்ன செய்ய போணுச்சு, அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அந்த சிறு வயதுல கூட ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத குர்ஆன் சொல்லி காட்டுது. ஒரு நாள் வெளியே போயிட்டு கொஞ்சம் லேட்டா வந்துட்டாங்க. யாரு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். இப்ப பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணுமே அப்படிங்கிற இதுல வேகமா வர்றாங்க. ஆனா அவங்களோட மெஹராப்ல அவங்களுடைய இடத்துல பாக்குறாங்க, அந்த சீசனே கிடையாது அந்த பழம். உதாரணமா ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு சீசன் இருக்குல்ல, மாம்பழத்துக்கு ஒரு சீசன், ஆப்பிள் பழத்துக்கு ஒரு சீசன், இப்படி ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு சீசன் இருக்கு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பழம் சீசனே கிடையாது. ஆனா நிறைய பழ வகைகள் அப்படியே என்ன செய்யப்பட்டிருக்கு, மெஹராப்ல அப்படியே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. வேக வேகமா வந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து, காலையா மரியம், மரியமே அண்ணாலக்கி ஹாதா, குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தை இது. கேட்கிறாங்க, மரியமே அண்ணாலக்கி ஹாதா, இது உனக்கு எங்கேருந்து வந்துச்சு? அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சின்ன பிள்ளை தான், அவங்க சொன்னாங்க, காலத்து கோமின் இந்தில்லா, இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த ஒரு எட்டு ஒன்பது வயசு புள்ள எப்படி சொல்லுது பாருங்க, எந்த அளவுக்கு ஈமான்ல உறுதி அந்த வயசுல கூட. அப்படியே வளர்றாங்க. வளர்ந்ததுக்கு பின்னால பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க என்ன செய்யறான், தேர்ந்தெடுக்கிறான். சூரத்துல ஆல இம்ரான்ல இந்த சம்பவம் முழுக்க வருது. அதுல தர்ஜுமா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த சம்பவங்கள் முழுக்க விளங்கும். அது சொல்றது நமக்கு நேரம் இல்லை. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து பெரிய ஆளாக ஆயிட்டாங்க. பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர்களை தேர்ந்தெடுத்து மலக்குகள் மூலமாக அவர்களுடைய கர்ப்பப்பையிலே ரூஹு ஊதப்பட்டுச்சு.
ஆணுடைய துணை இல்லாமலேயே என்ன கர்ப்பமாக ஆனாங்க. கர்ப்பமானதற்கு பின்னால தன்னுடைய கூட்டத்தாரத்துல வர்றாங்க. பொதுவாகவே ஆணின் துணை இல்லாமல் ஒரு பெண் கர்ப்பமானால் இந்த சமுதாயம் என்ன பேசும்போது நமக்கு நல்லாவே தெரியும். இதே போன்றே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கர்ப்பமுட்டு வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா? யா உஹ்த ஹாரூன். ஹாரூன் யாருன்னு சொன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர். கேட்கிறாங்க, அந்த மக்கள் கேட்கிறாங்க, யா உஹ்த ஹாரூன் மாகான அபூ கிம்ர அசௌஇ, உன்னுடைய தகப்பனாரும் கெட்டவர் அல்ல, சாலிஹான மனிதர். வகானத்து உம்முக்கி பகியா, உம்முடைய தாயும் கெட்டவள் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த நிலைமையில வந்திருக்கிறியே அப்படின்னு என்ன செஞ்சாங்க மக்கள் கேட்டாங்க. பிறகு ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த பிரசவத்துடைய நேரம் வருது. ஒரு மரத்தடிக்கிற என்ன செய்யறாங்க, அவங்க ஒதுக்குறாங்க. அந்த பிரசவத்துடைய நேரத்தில் அவங்க சொன்னாங்களா, எனக்கு இந்த நிலைமையிலேயே என்னுடைய உயிர் போயிருக்க கூடாதா அப்படின்னு சொன்னாங்க. ஒண்ணு. ரெண்டாவது சொன்னாங்களா, எனக்கு இந்த நிலைமையில் ஏற்படாமல் இருந்திருந்தால் மக்கள் என்னை என்ன செய்ய மாட்டாங்க, மக்களுக்கு இது மறக்கடிக்கப்பட்டிருக்க வேண்டுமே என்பதாக சொன்னாங்க என்று குர்ஆன் ஷரீஃபில் அந்த ஆயத்தை வருது. அவங்க குழந்தை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தை யாரு? ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இப்படி இந்த சூழ்நிலையில மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆண் துணை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுத்ததுனால உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்ன என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய குமாரன் அப்படின்னு ஒரு பிரிவு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக ஆக்கிட்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக ஆக்கிட்டாங்க. ஈமானுடைய பரீட்சை வைக்கிறான் அல்லாஹ். இந்த இந்த சம்பவத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி ஈமானுடைய பரீட்சை வைக்கிறான். யார் யாரெல்லாம் ஈமான்ல உறுதியா இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் ஈமான விட்டு வெளியே போறாங்க அப்படின்னு அல்லாஹ் பரீட்சை வச்சான். ஆனா என்னைக்குமே மனிதன் கடவுளாக ஆக முடியாது என்பதை பல வசனங்களால அவங்க என்ன செய்யலாம், நமக்கு சொல்லி காட்டலாம். இப்ப நம்ம அந்த டாபிக்கு போக வேணாம். அப்ப குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை வந்து எப்படிப்பட்ட குழந்தை அப்படிங்கிறத என்கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க வேணாம். யார் சொல்றா? மரியம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட வந்து எல்லா மக்கள் கேட்கறாங்க. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அஷாரத்து இலை, தொட்டில்ல படுத்து கிடக்கு யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் படுத்து கிடக்குறாங்க தொட்டில்ல. இந்த குழந்தையை பார்த்து சொல்றாங்க, அஷாரத்து இலை, குழந்தையை பார்த்து இஷாரா செய்யறாங்க, அந்த புள்ளையை கேட்டுங்க அப்படின்னு. தொட்டில்ல படுத்துக்கிற பிள்ளைங்க எப்படிங்க பேசும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த புள்ளைகிட்ட கேட்டுங்க. ஆனா அல்லாஹ் பேச வச்சான். அந்த ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? சொன்னாங்க, கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதாக என்ன செஞ்சாங்க? அந்த சிறு வயசு குழந்தை பேசுனுச்சு. அல்லாஹ் பேச வச்சான். சாதாரண அடிமை இல்லை, நான் பிற்காலத்துல யாரா வருவேன், நபியா வருவேன். யார் சொல்றா? அவங்களே சொல்றாங்க. யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாமே சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, பிற்காலத்துல நான் யாரா வருவேன், நான் நபியா வருவேன், எனக்கு என்ன செய்யப்படும், வேதங்கள் கொடுக்கப்படும் என்பதாக அந்த தொட்டில் குழந்தை பேசுனுச்சு. பிறகு ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நமக்கு என்ன செய்யறாங்க, விளக்கமாக சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி யாருன்னு சொன்னா பெண் வலிமார்கள்.
அவுலியாக்கள்ல ஆண்கள் இருக்கிறாங்க, அது மாதிரி இவங்க பெண் வலியுல்லா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாரு? பெண் வலியுல்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கத்தினுடைய அதாவது நான்கு பெண்மணிகள் ரொம்ப சிறந்த பெண்மணிகள்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் முதலாவது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இரண்டாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, மூன்றாவது மரியம் பின்த் இம்ரான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நான்காவது ஆசியா அம்மையார் ஃபிரௌனின் மனைவி. இந்த நான்கு பெண்மணிகளும் பெண்மணிகளிலேயே மிக சிறந்தவங்க என்று சொல்லிட்டு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்களிலேயே மிக சிறந்தவர் யாருன்னு சொன்னா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்களிலே சிறந்தவங்க ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஆனா முழு உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களிலேயே சிறந்தவங்க யார் தெரியுமா? அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களிலேயே சிறந்தவங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற நிலைமைகளை அதை நாம் தவறாக நினைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, முழு உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை விட ரொம்ப உயர்ந்தவங்க, ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னல்லாஹ் அஸ்தஃபா இன்னல்லாஹ் அஸ்தஃபாகி, நிச்சயமாக அல்லாஹ் உம்மை தேர்ந்தெடுத்தான். யாரை பார்த்து சொல்றான்? ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வாஸ்தா அல்லாஹ் சொல்றான். உம்மை யார் தேர்ந்தெடுத்தா? அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறான். ஆணுடைய துணை இல்லாமலேயே ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்க முடியும், இது என்னுடைய குதிரத்திலே கட்டுப்பட்டது என்பதாக அல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறான். அதே போன்று பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் ஷைத்தானின் மூலமாக ஒரு தீண்டுதல் ஏற்பட்டு தான் பிறக்குது. குழந்தை பிறந்தோன்னு என்ன செய்யும்? டாக்டர் என்ன செய்வாங்க? குழந்தைகளை தலைக்கீழ பிடிச்சி முதுகுல அடிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த பிரசவ நேரத்தில் உள்ள அந்த பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல மனைவிக்கு பிரசவம் ஏற்படும் போது கணவனும் உள்ள இருப்பார். ஆனா நம்ம நாடுகள்ல அதுக்கு அலோ அலோடு இல்லை. அப்ப என்ன செய்வாங்க? குழந்தை பிறந்த உடனே தலைக்கீழ பிடிச்சி தட்டுவாங்க, முதுகுல அடிப்பாங்க குழந்தைய. நம்ம பார்க்க என்னடா குழந்தை புரிய கூட இந்த அடி அடிக்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம். அப்படி அடிச்சாதான் என்ன செய்யும்? இது வாய்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த கெட்ட அந்த கெட்ட அசடுகளை என்ன செஞ்சிடும்? வெளியே வந்த உடனே குழந்தை என்ன செய்யும்? வீறிட்டு கத்தும். அது ஏன் கத்துது தெரியுமா? சைத்தானுடைய தூண்டுதல்னு சொல்ல சொல்றாங்க. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது அது ஏன் வீறிட்டு கத்துதுன்னு சொன்னா சைத்தானுடைய தீண்டுதல் காரணமாக. ஆனால் சில குழந்தைகளை ஷைத்தான் தீண்டவே இல்லை. அதில் முதல் குழந்தை யார் தெரியுமா? அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். மூன்றாவது நமது உயிரினும் மேலான நபிகள் நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மூணு பேரையும் ஷைத்தான் என்ன செய்ய முடியல, தீண்ட முடியல. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்ப எங்களுக்கெல்லாம் சைத்தான் தீண்டுனா நாங்க கத்தணும், உங்களுக்கு சைத்தான் தீண்டுனா நீங்க சைத்தான் உங்களுக்கு தீண்டலையா? சைத்தான் வந்து என்ன தீண்டுனா, ஆனா என்ன தீண்ட வந்த சைத்தான் யார் தெரியுமா? அவன் நல்ல சைத்தான்.
நல்ல விஷயத்துல என்ன அர்த்தம்? அவன் ஈமான் கொண்டுட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க. ஆகவே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சம்பவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே கூறியிருந்தாலும் அவர்களுடைய பெயரிலே ஒரு சூறாவைய சூரத்துல் மரியம் என்பதாக அல்லாஹ் நமக்கு என்ன செய்திருக்கிறான், இறக்கி கொடுத்து அவர்களுடைய அந்த உன்னதமான கற்பொழுதுடைய வாழ்க்கையை நமக்கு சுட்டிக்காட்டி ஒவ்வொரு பெண்மணிகளும் இப்படித்தான் வாழ வேண்டும், அல்லாஹ்விற்கு பயந்து எப்படிப்பட்ட நியமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அது அல்லாஹ் கொடுத்தான் என்று சொல்றோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா இல்லையா? காலத்துஹு மின் இந்தில்லா, இது எனக்கு அல்லாஹ் கொடுத்ததுன்னு சொன்னாங்க, அல்லாஹ்வை கொடுத்தது வந்து சொன்னாங்கல்ல. இது போன்று ஒவ்வொரு பெண்மணிகளும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்துகளை அவர்கள் நினைத்து பார்த்தேன், இது எனக்கு அல்லாஹ் கொடுத்தது என்ற அந்த உயர்ந்த ஈமானுடைய தரம் அவரிடத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இது போன்ற சம்பவங்களை நமக்கு சுட்டி காட்டி நமக்கு என்ன செய்யணும், அல்லாஹ் உபதேசிக்கின்றான். ஆகவே நம்முடைய பெண்மணிகளும் ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு எப்படி பெண் வலியுல்லாவாக ஆனார்களோ அதே போல் நம்முடைய பெண்மணிகளை அல்லாஹ் ஆக்க புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.